ஃப்ரிலே அவை. பெவர் ஃப்ரில் அவனா, ஹாது மட்டும் ஃப்ரிலே அவனா. அத்த ஹிந்துதூர் அமி சிய பாடம் சேதி கேவல் கிளாஸ் அன்றி முதல்ல கோடுகள் சிய, அடுத்து ஷேப் சீரிய. தெல்ல ஷேப் தவி அமி வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ் கோண வர்ஞ்சர் மேஸ்கி சீரியா. அத கடைசி உண்ட படம் இருந்து கடை உண்ட இல்ல கோடு சி, கோடு நாலு கோடுக்கு நாலு விதங்க தைலே அப்படி என்னது top, bottom, left, right தைலே வந்து ஷேப் சே மச்சாரே. இல்ல மாதிரி துமி ஹாதி ப்ராக்டிஸ் அவி ப்ராக்டிஸ் ஜுக்கு கெல்லேதூர் ஹனா. டெய்லி உண்ட 10 படம் தி வர்ஜித்தோ அமி கிச்சன் சாரி படமே வர்ஜித கர்ரியம். மீ வர்ஜித கடை படம் ஜத துசரே சத்தமிலி துமி ஈஸியாக ப்ராக்டிஸ் கருவாய். உதாரணம் ஃப்ளவர்ஸ் தக்க ஃப்ளவர்ஸ் துமி வர்ஜி சிலுவாய். ஸோ ஹாத் அவி ப்ராக்டிஸ் கெல்லேதூர் ஹனா. ப்ராக்டிஸ் கெத்த கெத்த அவி சொக்கட எக ஆது அவை காய் படம் வர்ஞ்சஞ்சாரி தெல்ல இமேஜினேஷன் அவி ஹிப்பிராயி. தெச்சி இமேஜினேஷன் வர்ஞ்சத்தோலங்கல ஈஸி கலவை. துமி வர்ஞ்சதா வர்ஞ்சதா கல்ல இல்ல மாத காரிய வாட்ஸ்அப் நம்பர் மர நம்பர் சி, இல்ல நம்பருக்கு தட்டுவோ, கரெக்ஷன் அமி துங்க.
அஸ்கிதங்க நமஸ்கார். Sourashtra World நிம்பி துரு தினேஷ் பாபு. ஹிந்த சித்ரு சிக்கத்தாவோ மெனத்த ப்ரோக்ராமு அஸ்கெதுனு அவி சிங்கார்கன் சிக்கிலேர் ஹன்மினி மெல்லாரசி. உதயகுமார் சார் அவி தெங்க காம் சொட்டினோ தெனு அவி அவங்க சிகடி தராசி, சொக்கட் சிக்கடாசி, step by step கன் அவி தெனு கோண சிக்கன்னகி தெல்ல பூரா அவங்க சிக்கல்லே சதா. அஸ்கெதுனு அவி கொம்ம பிசினு சொக்கட் வர்ஞ்சி வர்ஞ்சி சவோ, வர்ஞ்சி சீனு தெங்க நம்பர் உண்ட தீரானோ, தெல நம்பர் துமி தட்டுவோ, தெல கரெக்ஷன் கரே தெனு தட்டனு, உங்க தெவளு ப்ராக்டிஸ் அப்பையி. சித்திரமு சி அழிஞ்சுனாத்த கலை அவி, ஹாதும் வர்ஞ்சரிய கலையிஸ் கொப்பையும் அவி அழிஞ்சுனா, இல்ல கொப்பையும் ஒன்றும் தோழினு துமி வர்ஜிலேர் ஹவோ. ஹிந்தவி ப்ரோக்ராம் அவி அமி சேங்க.
அஸ்கிதங்க நமஸ்கார். Sourashtra World TV ன்றி சித்ரு சிக்கத்தா அவோ மெனத்த ப்ரோக்ராம் துரு உதயகுமார். கேவல் கிளாஸ் மாய வீனோ hand free drawing சிக்கேயா. தமா கடைசி மீ முசடே வீனோ ஸ்பைரல் டிராயிங். అంటే நாலு பக்கம் கோட்டை கோண முசடத்தமி சிக்கடியா. தெல்ல சொக்கட ஹேண்ட்ஸ் துமி ஃப்ரீగా சிக்கில் ரஹனோ. தெல்ல சிக்கனோ, தெல்ல சிக்கதேசி அடுத்தடுத்த மீ ஜாத்த ஈஸியா முசை. அமி அடுத்த கிளாஸ் ஜாஞ்சரமி step by step drawing அவோ ஜியங்க. அத்த அமி step by step drawing சாஞ்சரியா. Step by step ஹொல்ல ஹொல்ல வர்ஞ்சஞ்சாரி மாதிரி அவை படமோ. அத அமி உண்ட பேர்ட்ஸ் வர்ஞ்சனம் மெனதி தெக ஹெட் ரவுண்டு மெனத்த ஷேப் கெல்னோ. மீ ஏற்கனவே செங்கமே லயன்ஸ், லயன்ஸ் அடுத்து ஷேப், ஷேப் அடுத்து அமி பெயிண்டிங் கரரியா. ஸோ அத்த ஷேப் சாஞ்சாரி, பேர்ட்ஸ் ஷேப் அவி ஹெட் அவினு ரவுண்டு ஹராய். பாடி தெக உடம்பு அவினு ஓவல் ஷேப் ரஹாய்.
ஓவல் ஷேப் ரஹாரியா, உண்ட பாடி ஹியாரியா. ஸோ எல்லா அவி எல்ல பேர்ட்ஸ் அவின், எல்ல பேர்ட்ஸ் காய் பேர்ட்ஸ் மெனத்த அமி தெக பீக் தவத்த, வால் தவத்த மா மச்சைலே ரஹாய். அத்த அமி அவி சாதாரண படம் வரைஞ்சாரு, வால் டெயில் ஹியாரியா. அத்த எல்ல ஹெட்டுக்கினு எல்ல பாடி சிச்சி சுடாரி, எல்ல மை சிச்சி சுடாத்த. தெ கழுத்து, அதாவது கழுத்துக்கினு பாடி சிச்சரவின் பொல்லங்க அவி சரை சவி சின்னார். ஏடவரி அவினு தெல ரெக்கை. எல்ல அவினு அத தேமில முஜாரி வருஷம். ஏட அமி பீக் தவரவின் கோன் பேர்ட்ஸ் தவஞ்சாரா அஸ்த மாய் தல்ல சிடி. சிடி மெனத்த படம் வரைஞ்சேரியா. அமி அத்த step by step drawing அங்கட படம் சாஞ்சாரியா. அங்கட படம் முதல்ல சிய குருவி சீரியா. சிடி சியா. அத்த அமி அவி சாஞ்சாரவி குடோ சாஞ்சாரி. குடோ ஷேப் கோன செத்த முலக்கல. குடோ அவினு ஃபேஸ் அவி நன்னா ரஹாய். அமி சிடி தவத்தல ஃபேஸ் அவி மொட்ட தேயா, எல்ல நன்னா தேனா. ஆங்கு அவி மொட்ட விலாஸ் கர் ஹாய். விலாஸ் மெனத்தல எல்ல மாய் இச மாதிரி அவி பிரணா விலாஸ். தேவைக்கு இந்த கேப் ரஹா. கழுத்து தெல ஆங்குக்கினு தெல தொஸ்காக அவி கேப் ஜுக்கு ரஹனா. அது குடாக அவினு வித்தியாச காய் வருமே வால் அவரி கையே. எல்ல மாதிரி சத்தை சத்தையில சத்தை. காய் ஷேப் மெனத்த அமி கலர் உண்டரியா. நெக்ஸ்ட் அவினா நாக் கொப்பிமே குடா அவினு ஹுட தோடி ரஹாய். ரெண்டாவது உஞ்சோ தொஸ்கர் அவினு உண்ட கொண்டே மாய் உண்டே ரஹாய். கொண்டே தேதரியா. தெ மாய் தெல எக ரக்க கல்லா அவினு உண்ட சதா உண்ட ஹுடி ரஹாய் சா. தல அடுத்து அமி எல்லகின் எல்ல ஜாயின் கிரி சுடாரி சா. எல்ல தெக இச ஜாயின் கிரி இச சுடாரி. அத்த குடோ மெனத்த வணங்க ஷேப் கைட்ட பிரியா. அடுத்து பாயிண்ட் என்ன ஹியாரி எல்லாம். அது எல்ல ஷேப் அவி அங்கு கரெக்ட் கிரேனி, கரெக்ட் அமி தெல்ல கரெக்ட் கலே அப்படி உஞ்சையில step by step வர்றத ஃபர்ஸ்ட் வர்ஜுடரியா. அங்க காய் பஜே, கோன் சைஸ் கோன பஜே மெனத்த அமி ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வர்ஜுடரியா. நெக்ஸ்ட் அங்க காய் பஜே அமி மச்சுடுவாய். அத்த அமி அடுத்த மூணாவது படம் அவி நாரை மெனத்த படம் சாஞ்சாரியா. நாரை மெனி தொஸ்கா அவினு நன்னகர் ஹரியா. தெக கழுத்து பகுதி அவினு கெலா பகுதி சுக்க லம்பகா அவை. முதல்ல லம்ப சமய லம்ப தேனா சுத்த சம்பவம். லம்ப வாய்க்கு லம்ப தேதினா, தல ஆங்கு பகுதி ஒரு ரவுண்டு சமய த பாய் சதக லம்ப பாய் அவினு ஃபுல் லம்ப ரஹாய் பாய். உண்ட பாய் குபிமு அவினு முன்னிடி ரஹாய். தெல அவினு தெக ஸ்டைல். நாக் சேர்ந்து சொக்க லம்பக சமய லம்ப ரஹாய்.
ಅಂಗಡ ಪಡಂ ಸಂಜರಿಯ ಮಯಿಲ್ ಸತಾಮಿ. மயில் மினி நாரகி வர்ஞ்சி மை ದೊಸ್ಕವಿನ ನನ್ನಗರ ಹಾಯಿ. ಎಡ್ತ ಆಂಗ್ ಸತಕೈ ವೇನ್ಲ ಉತ್ತ, அதாவது ನಾರಗವಿ ಜುಕ್ಕುಲ್ ದುದೂರ್ ತಯ್ಯ ಇಲ್ಲ ವೇನ್ಲ ಉತ್ತಗ ತಯ್ಯನು. ಕಳುತಿ ಸವಿ ಸವಿ ಲೊಂಬೊಯ್ ವ. ಕಲ್ಲವಿ ಸ ಲೊಂಬಿ ರಸಮಾಯಿ ರಹೈ ಚೌಡೈ. ತೋಗೈ ಸತಕೈ ஆண் மயில், பெண் மயில், அதாவது பெட்கா மயில், பெட்கி மயில் மினி சத்த. ಎಲ್ಲವಿನ ಬೆட்கா மயில் ಚೊಕ್ಕ ಲಂಬಗ ಎರ್ರಿ ಅವಿ ಸವಿ ಚೊಚ್ಚುತ್ತನ ಸತ್ತ. மயில் ಮೆಣತ ಅಂಗೋಡ ಶೇಪ್ ಅಬಿರಿಯ. அடுத்தவிನ பாய் ತೈದ ಸತ್ತ. பாய் ಮೆಣರೆ ಲಮೈ ಸವಿ ಬಿರೋಟ್ನ ಸತ್ತ. ಇಲ್ಲ ಇಂಗುಡ. அடுத்து ಉಂಜ ಅವಿನ ದೊಸ್ಕ ಉಂಜ ಉಂಡ ಚೀನ್ ಉಂಡ வளைவில் ಸಮಾರ ಬಿರಾಯಿ. அடுத்து நாக் ತವರೆ ವೀನ ಮೇ ನಲ್ಲಗ ಕಡೆ ಲೇಸ್ಕ ಮೋಡಗ ವಿ ಬಿರಾಯಿ. ಎತ್ತಲ ಡಿಸೈನ್ ಅಂಗ ಕಾಯ್ ಕಾಯ್ ಪೈ ಚೇಂಜಿಂಗ್ ನೈ ಚೇಂಜಿಂಗ್ ಇಲ್ಲ. First step by step ಹತಿ ಶೇಪ್ ಖಲ್ಲೆ ಉಡರಿ ಅಮಿ. ಅತ್ತ ಅಮಿ ಸೇ ವಿನಿ step by step drawing Syria. ಎಲ್ಲ ವೀನ ಹಿಂದ ಸಾರಿ ಆಮೇಲೆ அடுத்தடுத்து ಅವಳೇ ರಾಯಿ அடுத்த ಪ್ರೋಗ್ರಾಮೇ ಅಮಿ ಸೇಂಗಾವ. ಅತ್ತ ಅಮಿ ಅನಿಮಲ್ಸ್ ಸಂಜರಿಯ. ಅನಿಮಲ್ಸ್ ಮೆಣರೆ ಕೊಡ್ಬದಿ ಮೊದಲ ಅಮಿ ತೆಗ ತೋನ್ ಮುಟ್ಟು ಅಮಿ ಕಾಯ್ ಕಾಯ್ ಸೇಮ್ನಿ ಉಂಡ ವ್ಯತ್ಯಾಸ ಸಿಕ್ಕುಲ್ಟ. ಅದನ್ನ ರೌಂಡ್ ತವರಿಯ, ಏಡೊಂಡ ರೌಂಡ್ ತವರಿಯ, ಅಂಗ ರೌಂಡ್ ತವರಿಯ. ಅತ್ತೆ ಇಲ್ಲ ರೌಂಡ್ ಮುಸಿ ಮೀ ಮೂರು ಅನಿಮಲ್ಸ್, ತೀನ್ ಅನಿಮಲ್ಸ್ ವಂಜಿ ದೆಕಲಂಜರಿಯ ಕಾಯ್ ವ್ಯತ್ಯಾಸ ಮಾಡತ್ತ ಸಿಗುವ. ಅತ್ತೆ ಎಲ್ಲ ಮಾಮ ವೀನ ಒಂದು ರೌಂಡ್ ತೆಯ್ದಿರಿ. அடுத்து ಒಂದು ಟಂಬ್ಲರ್ ಸತಕಾಯಿ ತೆಲ್ಲ ಮಾದ ಮೀ ಉಂಡ ವರಂಜರಿಯ, ಟಂಬ್ಲರ್ ವರಂಜರಿಯ. ಟಂಬ್ಲರ್ ವಂಜರಿಯ ಸುನೋ ಮೆಣತ ಉಂಡ ಫೇಸ್ ಐಡೆಂಟಿಫೈ ಶೇಪ್ ಖಲ್ಲೆ ಉಂಡಿಯ. ಆ ಸುನಾಗ அடுத்து ಕಾಯ್ ವ್ಯತ್ಯಾಸ ಆಗಿ ಇಲ್ಲ ಕಾನ್ ವ್ಯತ್ಯಾಸ ಪಡೈ. ಅಸ್ಕಿ ಅನಿಮಲ್ಸ್ ಕಾನು ಇಲ್ಲ ತೋನ್ ಅಸ್ಕಿ ವ್ಯತ್ಯಾಸ ಪಡೈ. ತೋನ್ ಮೆಣರಿಯ ಇಲ್ಲ ವಾಯ್ ಪೋಯಿ ವತ್ತಗರ ಪகுதி ವ್ಯತ್ಯಾಸ ಪಡೈ. ಇಲ್ಲ ಅಂತ ಸುನೋ ಇಲ್ಲ. ಅತ್ತ ಎಲ್ಲೇ ರೌಂಡ್ ಮೈ ಎರಡು ಸೇದ್ವಿ ತೆ ಕಾನ್ ಎಲ್ಲ ಕಾನ್ ವ್ಯತ್ಯಾಸ ಅವಿ ಕೊಡಬದಿ ಎಲ್ಲ ವೀನ ಮಂಜಿರಿ ಒಂದರ್ಥ.
இந்த எபிசோடு சீராம் துமி ಬೆಲಿ ಜೊಕ್ಕೊಡವಿ ಸಾರವಿ ಉಂಡ ಉಂಡವಿ ನಿಚ್ಚು ಸಿಗರ್ಲೆ ಅವರಸಿ ತನು ತಂಗೆ ಹೇಗನು ತನು ಕಾಲೇಜ್ ಕೋಣ ಕೋಣ ಸಿಗಟಾಸ್ಕಿ ತೆಲ್ಲ ಪೂರ ಅಂಗವಿ ಸಿಗರ್ಲೆ ಸದ. ಕಲೈಮು ಬೆಸ್ಟ್ ವೇ ಕಲೈ ಇಲ್ಲ ಚಿತ್ರುಸಿ ಹದು ಮಂಜೆ ಚಿತ್ರುಸಿ ಕೋಣ ಉಂಡ ನಿಸ್ತ ರೌಂಡು ಕೋಡು ತೈನು ಕೋಣ ಕೋಣ ವಂಚುನಮ್ಲತ್ತ ಬೆಲಿ ಸಿಂಗಾರ ಗಣವಿ ಸಿಂಪಲ್ ಗಣವಿ ಸಿಗಡ್ಯಾಸಿ ಇಲ್ಲವೇ ಅಸ್ಕಿನ ಸಿಕ್ಕೊಳ್ಳ. ಇಲ್ಲವಿ 7 வருஷ பிள்ளன்ரி ಇಲ್ಲ ಡ್ರಾಯಿಂಗ್ ಅವಿ ಸಿಕ್ಕುವಾಯಿ, ಈಸಿಗನ್ ಸಿಕ್ಕುವಾಯಿ. ನನ್ನ ಪಿಳ್ಳನ್ ಮಿಲಿ ಅತ್ತ ಸತ್ತ ನನ್ನ ಪಿಳ್ಳನ್ ಮಿ ಜುಕ್ಕು ತೆರಮ ಸತ್ತ ಪಿಳ್ಳನ್ ಮಿ ಸ 5 வருஷரி மிலி ಸಗೈ ಚೊಕ್ಕಡ್ ವಂಜತ ನಮ್ಲಿ ಸ. ಇಲ್ಲ 7 வருஷரி ಮಿಲಿ ಸಗೈ ಹಾದು ತಲ ಮೊನ್ನು ಅವಿ ಬಿಸೈ ಕೋಣ ವಂಜತ ಕಾಯಿ ಸಮಲತ್ತ ತೆಗ ಒನ್ನು ರಾಯಮಲತ್ತ ಉಚ್ಚಿ 7 வருஷரி ಹನ್ಬಂಗೇರಿನು ಇಕ್ಕ ವರ್ಷ ಪಾಣದ ಅವಿ ಮೀ ಹನ್ಬಂಗೇರ್ವಾಯಿ ಇಲ್ಲ ಚಿತ್ರು ಸಿಕ್ಕತಯ್ಯ. ಇಲ್ಲೇ ಮಾದಿರಿ ಉಂಡ ಉಂಡ ಎಪಿಸೋಡ್ ಅವಿ ಮೀ ಸಿಲ್ಲ ಸತ್ತ. ಅಂಗುಂಡ ಎಪಿಸೋಡ್ ಮು ಅಂಗುನ್ ಜುಗಿಯ ಮೀ ಸಿಕ್ಕಂಗನು. ಏರಿ ನಿಗಲರಸಿ ತುರೋ ಪ್ರೇಮ್ ದಿನೇಶ್ ಬಾಬು.